நாங்கள் இப்போ எந்த காணி சம்மந்தமாக பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், தெல்லிப்பளை சந்தையில இருந்து பண்டத்தரிப்பு வீதியில் வந்து பெரியவிளான் சந்தைக்கு அண்மையில் வந்து ஒரு பதினேழு பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து தெல்லிப்பளை சந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் கிட்ட வரணும். பெரியவிளான் சந்தையிலேருந்து சரியாக ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த ரோடு வந்து மெயின் ரோடு காவட் ரோடு தான். காவட் ரோட்லேருந்து சரியாக ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு போகிற பாதையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா டிப்பர் போகிற பாதை தான். ஒரு கொஞ்ச தூரம் ஒரு முந்நூறு மீட்டருக்கு கிட்ட வந்து தேர் ரோட் இருக்குது. அதுக்கு அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மண் ரோடு தான். ஆனால் அதுவும் பெரிய ரோடு தான். டிப்பர் போய் வரக்கூடிய பாதை தான் இந்த பாதை. வேறு கரண்ட் வசதி எல்லாம் இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணிக்கை பார்த்தீங்கன்னா சகல விதமான பயிற்சியையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். கத்தரி, தக்காளி, வண்டி, வேறு முந்திரிகை செய்கிறதுக்கு வந்து இந்த மண் வந்து ஒரு சிறந்த மண்ணாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடு கட்டுறனாலும் வீடு கட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பெ பெரிய அளவிலான பண்ணை செய்கிறதுக்கு வந்து இந்த லேண்ட் வந்து சிறந்த ஒரு அமைவிடமாக இருக்கும். இந்த காணியின் சுற்றி வர வந்து அறுக்க முள்ளு கம்பி வேலி அடித்து வந்து அறுக்க பண்ணியிருக்கணும். இந்த காணியின் பாதை தான், அது கொஞ்சம் பெரிய பாதை தான். மழை பெஞ்சிட்டு விட்டதால் கொஞ்சம் புல்லு முளைச்சிருக்குது. மற்றபடி இந்த காணியின் பாதை வந்து பதிமூன்று பதினாலு அடி பாதை தான். நீங்கள் தெல்லிப்பளை சந்தையிலேருந்து வரேன்னா வெறும் ஒரு ஆறு நிமிஷம் ஓட்டம் தான். பைக்கில் வரணும்னு சொல்லிச்சுன்னா ஆறு நிமிஷம் ஓட்டம் தான். இதுதான் நாங்கள் பார்க்க போகிற காணி. இந்த காணியின் மொத்த பரப்பு வந்து பதினேழு பரப்பு காணி. ஃபுல்லாக வந்து சுற்றி வர அறுக்க பண்ணியிருக்கணும். இப்போ இந்த காணிக்கு என்ன நிற்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவன்டி அந்த வாழை நட்டுருக்கணும். எல்லாமே வந்து குலை போடுற பருவத்தெல்லாம் இருக்குது. இந்த காணிக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு குழா கிணறு ஒன்று இருக்குது, ரெண்டு பங்கு கிணறு இருக்குது. எல்லாமே வந்து காணிக்கு வெளியிலான் இருக்குது. இந்த காணிக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா பரப்பு வந்து எட்டரை லட்சம் சொல்கிறார். நீங்கள் நேராக வந்து காணியை பார்த்து விலையை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த காணி சம்பந்தமான நீங்கள் முழுமையான விவரத்தை அறியணும்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிக தகவலை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து மோட்டார் ரூம் ஃபுல்லாக கரண்ட் வசதி இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி தான். மூன்று கிணறுமே வந்து நல்ல தண்ணி இருக்கிறதா.